அந்த அளவிற்கு கைத்தறியுடைய பெருமையை உலகம் முழுவதும் எடுத்துச் சென்று நம்முடைய முன்னோர்கள் வியாபாரம் செய்து இந்த நகரினுடைய வளர்ச்சிக்கு முதன் முதலாக வித்திட்டவர்கள். இந்த கைத்தறித்துறையின் மூலமாகத்தான் கரூர் நகரம் உலக அரங்கில பெயர் சொல்லக்கூடிய வகையில உலக வரைபடத்தில் மேலை நாடுகளில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் கரூரை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய அளவிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய தொழில் கைத்தறி தொழில். கைத்தறி தொழில் விசைத்தறியாக மாறி இன்று எவ்வளவோ முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் இன்றைய காலகட்டத்தில் அழிந்து வரக்கூடிய ஒரு துறையாக கைத்தறித்துறை மாறி இருக்கிறது. பாரம்பரியமான தொழில், ஏழை ஏழை மக்கள், கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்காக இருக்கக்கூடிய இந்த தொழில் நலிவடைந்துவிடக்கூடாது, இந்த தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் மாண்பு தமிழகத்துடைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கைத்தறித்துறைக்கு எண்ணற்ற மானியங்களை, அதாவது அவர்களுக்கு ஒரு எண்ணற்ற உதவிகளை செய்தவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஏழை மக்களுக்கு, கிராம பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வீடு வழங்குகின்ற திட்டத்தில், பசுமை வீடுகள் வழங்குகின்ற திட்டத்திலே இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான திட்டத்தை அறிவித்து தமிழகத்தில் குடிசை இல்லா மாநிலமாக தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு திட்டங்களை கொடுத்த தலைவி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் நெசவாளர்களுக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய், அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய் அதிகமாக கொடுத்து நெசவாளர்களுக்கு அவருடைய வீட்டினுடைய அளவை பெரிதாக அவர்கள் ஒரு கைத்தறியை அங்கே நிறுவிக் கொள்கின்ற வகையில் இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் மதிப்பிலான வீடு கட்டுகின்ற திட்டத்தை கொண்டு வந்தவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அது மட்டுமல்ல, இருண்ட தமிழகமாக இருந்த தமிழகத்தை விண்கலை மாநிலமாக உயர்த்தி காட்டுவேன் என்று தேர்தல் காலத்திலே சொல்லி அதை நிறைவேற்றிய முதலமைச்சர் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். கைத்தறி துறையில் இருப்பவர்களுக்கு மாதம் இருநூறு யூனிட் விலையில்லா மின்சாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரே மாநிலம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு ஆளுகின்ற தமிழகம் என்பதை கைத்தறி நெசவாளர்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல விசைத்தறிக்கு எழுநூத்தி ஐம்பது யூனிட் விலையில்லா மின்சாரம் கொடுத்து கைத்தறி துறையோடு சேர்ந்து விசைத்தறியும் வளர வேண்டும், கிராமப்புற பகுதிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் திட்டங்களை கொண்டு வந்தார். அந்த திட்டங்களை எல்லாம் இன்று அம்மா வழியிலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களும் தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டு அதற்கு கைத்தறி துறைக்கு என்று தனியாக நிதிகளை ஒதுக்கி நிதிநிலை அறிக்கையில அந்த தொழில் தொழில் முனைவோர்களுக்கு ஊக்க வகை அளிக்கின்ற வகையில இன்று நலத்திட்டங்களை கொடுத்து பத்து லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் மதிப்பிலான உபகரணங்களை, அதாவது நூல் சுற்றுகின்ற இயந்திரங்கள் போன்ற உபகரணங்களை எல்லாம் இந்த தொழில் முனைவோர்களுக்கு கொடுத்து இந்த கூட்டுறவுத்துறை முன்னேற வேண்டும். இந்த துறையின் மூலமாக பல்வேறு பலாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பயன்பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே திட்டங்களை கொடுத்து மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா வழியில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் முதலமைச்சர் அவர்களும் இந்த திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். துறை மூலமாக உற்பத்தி செய்யக்கூடிய போர்வைகள் எண்ணற்ற அதாவது துண்டு தயார் பண்றோம், பில்லோ கவர், பெட்ஷீட் போன்ற படுக்கை விரிப்புகள் போன்ற ரகங்கள் எல்லாம் தயார் செய்ய செய்து கொண்டிருக்கிறோம். மாண்பு அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது இந்த கூட்டுறவுத்துறையின் மூலமாக உற்பத்தி செய்யக்கூடிய கூடிய பொருட்களை எல்லாம் நியாய விலைக் கடைகளில் விற்பனை செய்ய வேண்டும் என்று மாண்பு அம்மா அவர்கள் அன்று அறிவித்திருந்தார்கள். அதை இப்பொழுது ஞாபகப்படுத்தினார்கள். அதை மாண்பு முதலமைச்சரிடத்தில் எடுத்துச் சொல்லி இந்த துறை மேலும் வளர்கின்ற வகையில அதை செயல்படுத்துவதற்கு உண்டான நடவடிக்கைகளை மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் என்கின்ற கோரிக்கை என்கின்ற அவருடைய கோரிக்கையையும் மாண்பு முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த திட்டம் திட்டத்தை பயன்பெறக்கூடிய பயனாளிகளுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அனைத்து சக சகோதரர்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கும் ஆண்டவர்களுக்கும் சான்றோர்களுக்கும்
போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என துறையின் சார்பாக வரவேற்று இங்கு சிறப்பு முகாமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மருத்துவ முகாமினையும் தொடங்கி வைத்து சிறப்பிக்குமாறு பணிவுடன் தலைமை ஏற்று நடத்தி கொடுக்குமாறும் மாவட்ட வருவாய் கோட்டாட்சி அலுவலர், மாவட்ட வட்டாட்சியர் மற்றும் உயர் அதிகாரிகள்.
தங்களுடைய நலத்திட்டங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருப்பினும் ஒரு
ஒருவராக வரிசையில் வந்து நலத்திட்ட உதவிகளை பெற்றுக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சியின் நிறைவாக நாட்டுப்பணம். முருகேசன் ரூபாய் ஐம்பதாயிரம்.
பழனியம்மாள் ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கான ஆணை. திருமதி தமிழரசி ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கான ஆணை.
அம்மா பாருங்க.
திரு தங்கவேல் ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கான ஆணை. திரு பழனிசாமி ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கான ஆணை. திரு சசிகுமார்.
ஐயா வந்துருங்க. அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
திரு லோக.
கவர் காட்டுங்க.